எந்த விரல்களால் நாம் விபூதியை தொட்டு பூசினால் நன்மை ஏற்படும் அப்படிங்கிறத பார்க்கலாம். கட்டை விரலால் விபூதியை தொட்டு பூசினால் நம் உடம்பில் தீராத நோய் ஏற்படும். ஆள்காட்டி விரலால் விபூதியை தொட்டு பூசினால் வீட்டில் உள்ள பொருட்கள் சேதமடையும். நடுவிரலால் விபூதியை தொட்டு பூசினால் நிம்மதியின்மை ஏற்படும். மோதிர விரலால் விபூதியை தொட்டு பூசினால் வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டாகும். மோதிர விரலாலும் கட்டை விரலாலும் இணைத்து நாம் விபூதியை தொட்டு பூசினால் வாழ்க்கையில் நிம்மதி உண்டாகும். தொட்டதெல்லாம் வெற்றி உண்டாகும். ஏன் இந்த உலகமே உங்களுக்கு வசமாகும். தொட்டதெல்லாம் வெற்றி அடைந்தாலே இந்த உலகம் நம் வசம்தானே. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.